ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
2024-25 நிதியாண்டிற்கான நபார்டு எனப்படும் வேளாண்மை மற்றும் கிராமப்புற மேம்பாட்டிற்கான தேசிய வங்கியின் தமிழக ஸ்டேட் ஃபோக்கஸ் ஆவணத்தை வெளியிட்டு தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியதாவது: 2023ஆம் ஆண்டில் இயற்கை பேரழிவுகளால் சவால்கள் இருந்தபொழுதும் தமிழக அரசு 2026-27 நிதியாண்டில் இந்தியா 5 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரம் எனும் இலக்கை அடைய குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும். மேலும் தமிழ்நாட்டின் கிராமப்புற மக்களில் சுமார் 45% பேருக்கு விவசாயம் வாழ்வாதாரமாக விளங்குகின்றது. விவசாயத்துறையில் குறுக்கிடும் சிறிய தலையீடுகள் கூட தமிழக பொருளாதார வளர்ச்சியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். நபார்டு வங்கி வெளியிட்ட 2024-25 நிதியாண்டிற்கான தமிழக ஸ்டேட் ஃபோக்கஸ் பேப்பர் என்ற அறிக்கையில் விவசாயத்திற்கான கடன் திட்டங்கள் 3.7 லட்சம் கோடி ரூபாயும், இதைத் தொடர்ந்து எம்எஸ்எம்இக்களுக்கு கிட்டத்தட்ட 3.2 லட்சம் கோடி ரூபாய் முன்பணமும், மற்ற முன்னுரிமை துறைகளுக்கு 1.4 கோடி ரூபாயும் ஒதுக்க திட்டமிடப்பட்டுள்ளன.